இந்த கும்பாபிஷேகத்தை வேண்டி வணங்கிய வண்ணமாக இருக்கிறார்கள். எல்லா தேவர்களினுடைய அருளாட்சிகளும் நமக்கு கிடைக்கிறார்கள். இங்கே அருமையாக ஆலயங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. சிறந்த அன்னை கண்ணனுடைய எதிர்காட்சியிலே தன்னை இணைத்துக் கொண்ட காரணத்தினாலேதான் அந்த கண்ணனோடு இணைகிற ஒரு பாக்கியத்தை பெற்றிருக்கிறார்கள். அதன் வாயிலாகத்தான் ஆண்டாள் இன்று சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. வேத விற்பனர்கள் எல்லாம் வேதங்களை ஓதி இந்த கும்ப கலசத்தை நிறைவு செய்து இங்கு புனிதப்படுத்தி இருக்கிறார்கள். அதன் வாயிலாக மேல்கரை உச்சினி மாகாளி அம்மன் ஆலயம் நிறைவு பெற்றிருக்கிறது. அன்னையினுடைய முழு சாநித்தியம் இங்கே கிடைக்கப்பட்டிருக்கிறது. நான் மனித பிறவி எடுத்ததனுடைய பயனை இங்கே கண்டுகொண்டேன் என்பதைப் போல இந்த அற்புதமான கும்பாபிஷேக நிகழ்வுகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதோ பரிவார மூர்த்திகளுக்கெல்லாம் அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கதிரொளி தீபங்களோடு கலச அபிஷேக ஆராதனைகள் நிறைவு பெற்ற நிலையிலே இங்கே மந்திரங்கள் ஓதப்படுகின்றன. நைவேத்திய அபிஷேகம் செய்யப்படுகிறது. இறைவனுடைய சாநித்தியத்தை வேண்டிய வண்ணமாக இதோ கலச நீர் இங்கே தெளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, புனிதப்பட்டிருக்கிறது. உயிர் என்று உடம்பிலே கிடைத்தாலுமே ஆனால் அந்த உடம்பு பூரணப்பட்ட உடம்பாக இருக்கிறது. அதே போல கும்ப கலசங்கள் பொலிவு வருமையானால் கோயில் நிறைவு பெறுகிறது. அந்த வகையிலே நம்முடைய சாக்தஸ்ரீ அவர்கள் மிக சிறப்பாக அபிஷேக ஆராதனைகளை செய்து கும்ப கலசங்களை நிறைவு செய்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, உடல் இருந்துவிட்டால் மட்டும் போதாது, உயிரும் வேண்டும். உயிர் இருந்தால்தான் உடம்பு இயங்கும் என்பதைப் போல இந்த கும்ப கலசங்கள் வேத மந்திரங்களினாலே அர்ச்சிக்கப்பட்டு கும்ப நீரினாலே புனிதப்படுத்தப்படுகிற பொழுது ஆலயங்கள் இறைவனுடைய சாநித்தியத்திற்கு உட்படுகிறது. அந்த வகையிலேதான் இந்த மேல்கரையினுடைய உச்சினி மாகாளி அம்மன் ஆலயமும் இங்கே தெய்வீக சாநித்தியத்தினாலே பொலிவுபடுத்தப்பட்டிருக்கிறது, நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே வேத முழக்கங்களினாலே அன்னையினுடைய சக்தியை இங்கே அமரச் செய்திருக்கிறார்கள். கற்பூர ஆரத்திகள் காட்டப்படுகின்றன. கற்பூர ஒளியிலே இறைவனுடைய சாநித்தியம் இரவையும் வெளி
Pudukkottai Bhuvaneswari Bhuvaneswaram Jagadeeswari மண்ணடியின் மல்லீஸ்வரி நங்கநல்லூர் ராஜேஸ்வரி பாகேஸ்வரி யோகேஸ்வரி லோகேஸ்வரி.
மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி.
உறையூர் வெக்காளி உஜ்ஜயினி மாகாளி சிறுவாச்சூர் மதுரகாளி திருவக்கரை வக்ரகாளி பத்ரகாளி ருத்ரகாளி நவகாளியே.
தெத்துப்பட்டி ராஜகாளி அம்மா தாயே.
நாச்சியம்மா பேச்சியம்மா நாடியம்மா பிடாரியம்மா ஆலையம்மா சோலையம்மா உண்ணாமுலையம்மா என் மாங்கல்யம் நிலைத்திருக்க அருள்வாய் நீயே.
மைசூரு சாமுண்டியே வருவாய் நீயே.
மகமாயி மாரியம்மா திரிசூலி நீலியம்மா முப்பாத்தம்மா பாளையத்தம்மா முண்டக கண்ணி திரௌபதியே அங்காளம்மா ஆரணி படவேட்டம்மா.
அர்த்தநாரி தாயே உன் அருள் காட்டம்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி தாயே, உலகாளும் ஒரு அன்னை நீயே.
ஓம் சக்தி ஓம் சக்தி தாயே, உலகாளும் ஒரு அன்னை நீயே.
எல்லோர்க்கும் அருள் தரும் உந்தன் கரம், உன் பிள்ளைக்கு தர வேண்டும் தாலி வரம்.
நாயகியே நமக. ஓம் ஆனந்த சுரூபியே நமக. ஓம் அகிலாண்ட நாயகியே நமக. ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக. ஓம் காமவல்லியே நமக. ஓம் காமாட்சி சுந்தரியே நமக. ஓம் சுபலக்ஷ்மியே நமக. ஓம் ராஜலக்ஷ்மியே நமக. ஓம் கிரகலக்ஷ்மியே நமக. ஓம் சித்தலக்ஷ்மியே நமக. ஓம் சீதாலட்சுமி சர்வாங்க சுந்தரியே நமக. ஓம் சர்வதுக்க நிவாரண்யே நமக. ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நமக. ஓம் நவகிரக தாயினியே நமக.
சந்தன கையில் துளி கட்டி போட்டே தாயினி கண் வளரு தாலேலல்லேலோ. வெப்புல வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே, கேட்டு நீ கண் வளரு தாலேலல்லேலோ. இந்த உலகையாளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன், எங்க அவல தீர்க்க வேளாவா கண் வளருதாயி. சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டே தாயினி கண் வளரு தாலேலல்லேலோ.